Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் ஹியூமன் ரைட்ஸ் குறித்து தான். மனித உரிமை மீறலுக்கு எதிரான புகார்களை எங்கு கொடுப்பது அப்படிங்கிற தகவலை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அல்லது மாநில மனித உரிமைகள் ஆணையம். சாதாரண ஒரு மக்கள் அவங்களுடைய பிரச்சனையை சென்னை வரைக்கும் மாநில மனித உரிமைகள் ஆணையம் வரைக்கும் கொண்டு வந்து அவங்களுடைய உரிமையை நிலைநாட்ட விரும்புவாங்களா? இதற்கெல்லாம் அவங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறதா? இந்த ஆணையத்தை அணுகுவதால் அவங்களுக்கு என்ன பயன்? இப்படியெல்லாம் பொதுமக்களிடம் நிறைய கேள்விகள் இருக்கும். இதை தவிர்த்து இந்த சட்டமோ இல்லை இந்த சட்டம் குறித்த விழிப்புணர்வோ பொதுமக்களிடமோ அல்லது இது தொடர்பான அலுவலர்களிடமோ கூட இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10ஆம் தேதி சர்வதேச மனித உரிமைகள் தினம் கொண்டாடுறாங்க. அப்படி சில வருடங்களுக்கு முன்பு நடந்த விழா ஒன்றில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது மனித உரிமை மீறல்கள் குறித்து பதிவாகக்கூடிய 95% வழக்குகள் நம்முடைய காவல்துறையை சேர்ந்த நண்பர்கள் மீது தான் பதிவாகிறது அப்படிங்கிற ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் சராசரி 130க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாகுவதாகவும் அந்த விழாவில் தெரிவித்தாங்க. சரிங்க, இதெல்லாம் பதிவாகி இதன் மீது யார் நடவடிக்கை எடுப்பாங்க? அல்லது காவல்துறையினரே ஒரு குற்றத்தை செய்யும் பொழுது அவர்கள் மீது யாரெல்லாம் தைரியமாக நடவடிக்கை எடுக்க முடியும்? கண்டிப்பாக அரசு தான். அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்களா? இது ஒரு பெரிய ப்ராசஸ் போல இருக்கே. சாதாரணமான தமிழகத்தில் ஒரு கடைநிலையாய் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்களுடைய கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவங்களுடைய மனித உரிமை மீறலை சென்னை வரைக்கும் வந்து ஒரு ஆணையத்தில் புகார் கொடுத்து தான் அவங்க அதை அவங்களுடைய உரிமையை திரும்பி பெற வேண்டுமா? அல்லது அவர்கள் மீது அத்துமீறி செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அவங்க இத்தனை சிரமப்பட வேண்டுமா அப்படின்ற எண்ணமெல்லாம் உங்கள் எல்லோருக்கும் இருக்கும். அதற்காகத்தான் புதிய தகவல் ஒன்றை தெரிவிக்கிறோம். மனித உரிமை எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ அந்த சமயத்திலெல்லாம் மனித உரிமை ஆணையங்கள் தாமாகவே முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவாங்க. இதை தவிர்த்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் மனித உரிமை மீறலுக்கு எதிரான புகாரை வழக்காக பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் மனித உரிமைகள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறது. நீங்கள் அங்கே நேரடியாக புகார் கொடுக்க முடியாது. ஆனால் யாராவது ஒரு வழக்கறிஞர் மூலமாக நீங்கள் உங்களுடைய புகாரை பதிவு செய்யலாம். அல்லது நீங்களாகவே கூட தனி மனித கம்ப்ளைண்ட்டாக கூட நீங்கள் கொடுக்கலாம். நேரடியாக அங்கே செய்ய முடியாதுன்னா அப்போ வேறு எந்த வகையில் செய்வது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
மாவட்டத்தில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குது. அங்கே CrPC section 200 பிரிவு 200இன் கீழ் நீங்கள் உங்களுடைய புகாரை அங்கு வழக்காக பதிவு செய்யலாம். அதன் பிறகு உங்களுடைய புகாரில் முகாந்திரம் இருக்கிறது, அது விசாரிக்கப்பட வேண்டியது வழக்கு தான் அப்படின்ற ஒரு நிலையில் எதிர்த்தரப்புக்கு சம்மன் அனுப்பி அவங்கள நீதிமன்றத்திற்கு அழைப்பாங்க. அதன் பிறகு விசாரணை தொடர்ந்து நடைபெறும். மனித உரிமைகள் அப்படிங்கிறது நம்முடைய அடிப்படை உரிமை. நம்முடைய உரிமைகள் எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் துணிந்து உங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டியது நம்முடைய கடமைகளில் ஒன்று அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அதனால் அப்படி ஒரு நினைப்பு இருந்தால் தான் நம்மை அடக்குபவர்கள், ஒடுக்குபவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவங்களுக்கெல்லாம் நாம் அடிபணிந்து அடிமைகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய உரிமைகள் எப்பொழுது மீறப்படுகிறது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் இந்த பதிவில் குறிப்பிட்டு உள்ளதைப் போல மனித உரிமை அலுவலர்களிடம் அல்லது மனித உரிமை நீதிமன்றத்திடம் உங்களுடைய புகாரினை பதிவு செய்து உங்களுடைய மனித உரிமையை நிலைநாட்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.